பிள்ளைகளுக்கு பெற்றோர்களின் வளர்ச்சியில் விழிப்புணர்வு தேவை. என்னது பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் வளர்ச்சி விழிப்புணர்வு தேவைன்னு சொல்கிறேன் பார்க்குறீங்களா? பிள்ளை சில விழிப்புணர்வு இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். சில பெற்றோர்களுக்கு சில பெற்றோர்கள் விழிப்புணர்வு நல்லா வளர்க்கலாம், வளர்க்காம இருக்கலாம். நான் சொல்கிற யாருக்கு விழிப்புணர்வு தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். விழிப்புணர்வுலாம் நல்லா வளர்த்துக்குங்க, வளர்க்குறீங்க ரைட்டு. என்ன விழிப்புணர்வுங்கிறீங்களா? பிள்ளைங்க வந்து உங்கள் நம்ம தேவை விருப்பத்தை நிறைவேற்றலைன்னா, சொல்லி நிறைவேற்றலைன்னா அதை கட்டாயப்படுத்தாதீங்க. அதுக்கு பதில் அவங்கள வந்து சொல்லி விளையாட்டாக சொல்லி நிறைவேற்றுங்க. விளையாட்டாக சொல்லி ஏற்றுங்க, அந்த பிள்ளைங்களுக்கு இது இல்லை. எந்த பொருளையும் விளையாட்டாக சொல்லி இது பண்ணினா அந்த பிள்ளைங்க ஏற்றுக்குங்க. அது இல்லாமல் விளையாட்டாக சொல்லாமல் கட்டாயப்படுத்தினா இன்னும் அதிகமாக தான் பண்ணுங்க. உதாரணம் சொல்ல போனால் ஒன்று சொல்லவா, தான் பிள்ளைய சரியாக படிக்கலைன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து படிப்பை வந்து கட்டாயப்படுத்தி சொல்லிக் கொடுக்காதீங்க. வாப்பா விளையாடுவோம்பா, வாப்பா படிப்பை ஆனா ஆவன்னா எங்கன்னு கண்டுபிடிப்போம், வாப்பா ஆனா ஆவன்னா எங்கன்னு கண்டுபிடிப்போம், நீ கண்டுபிடிக்க நான் கண்டுபிடிக்காம பார்க்குறது, அப்படி ஒரு போட்டியை ஏற்படுத்துங்க. அந்த பிள்ளைய வந்து நல்லா படிக்க ஆசைப்படுங்க. விளையாட்டு போட்டி, விளையாட்டை போட்டியை விளையாட்ட. அதேமாதிரி ஓவியத்தில் நல்லா வரணும்னு நினச்சா ஓவியத்தில் ஒரு விளையாட்டாக சொல்லிக் கொடுங்க. யார் நல்லா வரையறான் பார்ப்போம், நீ நல்லா வரைய நான் வரைய, அந்த பிள்ளைகளுக்குள்ள நல்லா நல்லா பார்க்குறது, நல்லா வரையலாம் பார்க்குறது, அப்படி போட்டி இருந்தால் எல்லா பிள்ளையும் நல்லா போட்டியாக நல்லா வந்துருக்கும். போட்டி தான் மனுஷனுக்கு இப்போ இதாகுது. அது இல்லாமல் இந்த பிள்ளைகளை வந்து சொல்லி கட்டாயப்படுத்தி இது பண்ணால் அதை கட்டாயப்படுத்தி இது பண்ணும்போது அது அதிகமாக தான் ஆகும். சில பிள்ளைகள் எப்படி போகும்னு சொல்ல, எப்படி இருக்குதோ எப்படி பண்ணுதோ சொல்ல முடியாது. நான் சொல்ல வர்றது என்னென்னா, எதையுமே கட்டாயப்படுத்தி சொல்லாதீங்க. ஆடுற மாட்டை ஆடி கேட்கணும், பாடுற மாட்டை பாடி கேட்கணும்பாங்க. காற்றுள்ள போது தூற்றி கொள்ளும்பாங்க. அதே மாதிரி வந்து யார் யார்கிட்ட எப்படி எப்படி சொல்லணுமோ அதை அறிஞ்சு சொன்னீங்கன்னா நல்லா அந்த பிள்ளைய நல்லா வளர்க்கலாம். காற்றுள்ள போய் தூற்றி கொள்ளணும்னா அந்த வளர்க்க வேண்டிய டயத்தில் நல்லா சொல்லி விதைக்க வேண்டிய இடத்துல விதைச்சிங்கன்னா நல்லா வந்துடும். அதை விட்டு விட்டு பெரிய பிள்ளையாகி சரியாக வரல, நம்ம பிள்ளை நல்லா வரலன்னு நினச்சா அஞ்சில் விளையாது ஐம்பதில் விளையா போகும்பாங்க. அதுமாதிரி பெரிய பிள்ளையாகி சொன்னால் எதுவும் ஏற்றுக்க வாய்ப்பு கம்மி. அந்த சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லிட்டு நல்லா வந்துடும். Thank you, நன்றி. அதான் நம்ம பெற்றோர்களுக்கு பிள்ளைங்க வளர்ச்சி விழிப்புணர்வு தேவை. விழிப்புணர்வு இன்னும் விழிப்புணர்வு தேவை. அது சொல்லப்போனால் அதை தான் சொன்னேன். Thank you, நன்றி. Thank you.